Chennai அடுத்த பூந்தமல்லியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு பனையத்தம்மன் கோவிலில் இருந்து பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று பால்குடம் எடுத்து பூந்தமல்லி சாலையில் நடந்து சென்று அம்மனுக்கு சிறப்பு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதில் பெண்கள் தலையில் கரகம் சுமந்து வந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்தனர். இளம்பெண்கள் சுவாமி வந்து ஆடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேலதாளத்துடன் வான வேடிக்கையுடன் பக்தர்கள் அம்மன், பிள்ளையார், சிவன் வேடமணிந்து கையில் சூலாயுதம், வேல் ஏந்தி பக்தி பரவசத்துடன் நடனமாடியபடி கோவிலில் வந்து அம்மனை வழிபாடு செய்தனர். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சியினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அன்பரசு ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
முத்துமாரியம்மனே வந்து இங்கே பிறந்திருக்காங்க. இந்த இவங்களோட அம்மா வந்து கடந்த வருடம் வேண்டுதல் பண்ணாங்க, மனமுருகி வேண்டினாங்க, எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி வேண்டினாங்க. அப்படி எனக்கு குழந்தை பாக்கியம் வந்ததுன்னா நான் இந்த முத்துமாரியம்மனுக்கு பால் குடம் எடுக்கிறேன்னு வேண்டிக்கினாங்க. இன்றைக்கி அவங்க பால் குடம் இந்த குழந்தையோடு வந்து மூன்று மாத கை குழந்தை தான். அப்படி வந்து இந்த முத்துமாரியம்மனை அவங்களோட மனம் குளிர்ற மாதிரி இன்றைக்கி பால் குடம் எடுத்து இன்றைக்கி அவங்களோட பிரார்த்தனை நிறைவேற்றிருக்காங்க. அதனால் உங்களோட நியாயமான கோரிக்கையில் மனமுருகி வேண்டும் போது இந்த முத்துமாரியம்மன் கண்டிப்பாக அருள் புரிவாள். தமிழக மக்கள் மக்கள் மட்டும் இல்லை, எல்லோரும் வந்து உங்களோட வேண்டுதலை இங்கே வைத்து அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பூந்தமல்லியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் மிகவும் பிரசி பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலமாகும். சின்ன சுயம்புவாக சின்னதாக உருவான கோயில் இன்றைக்கு ஆலமர விருட்சமாக பெரிதாக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது பக்தர்களின் அவர்களோட வேண்டுதலும் அவங்களோட உண்மையான கோரிக்கை நிறைவேற்றின அம்மனோட அருள் தான் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறது. ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல பதினெட்டு ஆண்டு காலமாக எங்கள் குடும்பம் இரா அன்பரசு, மரியாதைக்குரிய எங்களை மறைந்த கமலா அன்பரசு அம்மாள், அவங்க எங்களோட குடும்பம் தான் வந்து பதினெட்டு வருஷமாக நாங்கள் பால் குடம் எடுக்கிறோம். கரோனா காலத்தில் கூட இந்த பால் குடத்தை நாங்கள் நிறுத்தலை. அப்போ ஊர்வலம் மட்டும் போலீஸ் பர்மிஷன் கிடைக்கல. ஆனால் கார்லேயே நாங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் பண்ணிட்டு போனோம். இங்கே வந்து வேண்டுதல் வைத்தால் உடனே அந்த அமுல் அந்த அம்மன் வந்து அருள் பாலிக்கின்றாள் என்பது ஐதீகம். போன வருஷம் ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆன திருமணமான பெண் அவங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு வேண்டுதல் பண்ணுறாங்க. நான் பாலாபிஷேகம் பண்ணுறேன், அந்த பால் குடத்தோடு வந்து என் குழந்தைய நான் மடி மேலே போட்டு வச்சுட்டு வந்து பண்ணுறேன்னு சொல்லி வேண்டுதல் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே வருஷத்துக்குள்ளே போன வருஷம் வேண்டுதல் வைத்தாங்க, இந்த வருஷம் நிறைவேறிச்சு. மூணு மாத கை கை குழந்தை, அந்த தலை கூட இன்னும் நிற்கலை, அந்த குழந்தையோடு அந்த அம்மா வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிக்கின்றது. அதனால் இங்கே இருக்கிற பக்தர்கள், அது இங்கே இருக்கின்ற பக்த கோடிகள் எல்லாம் ஏறத்தாழ ஆயிரத்திற்கு மேலே இன்றைக்கி வந்திருக்காங்க. அந்த அம்மனோட அருள் அவங்களுக்கு நிச்சயமாக அவங்களோட வேண்டுதல் நிறைவேறும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே உள்ள வடமதுரையில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த சவுந்தரராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் ஆடித் திருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு மண்டகப்படைதாரர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு ஒவ்வொரு நாளும் சிம்மம், கருடன், சேசன், யானை, குதிரை உள்ளிட்ட வாகனங்களில் பெருமாள் வீதியுலா நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் ஆடித் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கருதப்படும் ஆடித் தேரோட்டம் இன்று மாலை நடைபெற்றது. இதன் முன்னதாக காலை வடமதுரை ஏழுமலையான் கோவிலில் இருந்து அழகர் கோவில் தீர்த்தம் அழைத்து வரப்பட்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கொடிமரம் முன்பாக சுதர்சன ஹோமம், சவண திருமஞ்சனம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மாலை மணியளவில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக முத்தங்கி சேவையில் தேரில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதன் பின்னர் பக்தர்கள் கோவிந்த கோவிந்த என்று கோஷம் முழங்கியவாறு பக்தி பரவசத்துடனும் உற்சாகத்துடனும் நடனமாடியபடியே திருத்தேரை வடமதுரை தேரடி வீதிகளில் இழுத்து வந்து பெருமாளை வழிபட்டனர். தேரோட்டத்தை முன்னிட்டு இன்று காலை முதல் இரவு வரை பெருமாள் கோவில் சொர்க்கவாசல் அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். திருப்பதி மலையில் பௌர்ணமி கருட சேவை. பிரம்மோற்சவ கருட சேவைக்கான சோதனை ஓட்டமாக நடத்தி பார்த்த திருமலை திருப்பதி தேவஸ்தானம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் பௌர்ணமி தினமான இன்று ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி திருப்பதி மலையில் ஏழுமலையானின் வருடாந்திர பிரம்மோற்சவம் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி திருப்பதி மலையில் ஏழுமலையானின் வருடாந்திர பிரம்மோற்சவம் நடைபெறவுள்ளது. பிரம்மோற்சவத்தின் ஐந்தாம் நாளான இருபத்தைந்தாம் தேதி மிக முக்கிய வாகன புறப்பாடாக கருட வாகன புறப்பாடு அன்றைய இரவு நடைபெறும். அன்றைய தினம் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாட்டை கண்டு வழிபட திருப்பதி மலைக்கு வருவார்கள். எனவே அதற்கு ஏற்ற வகையில் இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடத்தப்பட இருக்கும் கருட வாகன புறப்பாட்டிற்கான சோதனை புறப்பாடாக இன்று நடைபெற்ற பௌர்ணமி வருடமாக புறப்பட்டு தேவஸ்தான நிர்வாகம் நடத்தியது. பிரம்மோற்சவ கருட வாகன புறப்பாடு அன்று அதிகாரிகள், ஊழியர்கள் ஆகியோரை பணியில் நியமிப்பது போல் இன்று நடைபெற்ற கருட வாகன புறப்பாட்டின் பொழுது பணியில் சோதனை கருட வாகன புறப்பாடு நடத்தப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மன் ஆடி திருத்தேர் பெருவிழா ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வசந்த உற்சவ விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து ஐந்தாம் தேதி சாகை வார்த்தல் என்னும் கூழ்வார்த்தல் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் திருக்கல்யாணம், நூற்றி எட்டு சங்க அபிஷேகம், திருவிளக்கு பூஜை, ஊஞ்சல் உற்சவம் போன்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் மேலும் திருக்கல்யாணம், நூற்றி எட்டு சங்க அபிஷேகம், திருவிளக்கு பூஜை, ஊஞ்சல் உற்சவம் போன்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தன. தொடர்ந்து இன்று காலை முதலாம் ஆண்டு ஆடி திருத்தேர் பெருவிழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட அன்னை ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மனுக்கு பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து புதிய தேரில் ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து தேரில் காட்சியளித்த ஜெயமுத்து மாரியம்மனுக்கு மகா தீப ஆராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம் மற்றும் சத்திரங்கள் கொண்ட சோடச உபச்சாரம் மற்றும் பஞ்சமுக தீப ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அவிட்ட நட்சத்திரத்தில் காலை எட்டு மணி அளவில் புதிய தேர் மாடவீதி உலா திண்டிவனம் நகர பொதுமக்கள் மற்றும் பெரியோர்களும் பக்த கோடிகளும் கலந்து கொண்டு புதிய தேரினை மாடவீதி வழியாக வடம் பிடித்து இழுத்து வந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
தஞ்சையில் உள்ள அருள்மிகு சீதா நந்தீஸ்வரர் திருக்கோவில், அருள்மிகு நாகநாகேஸ்வரர் திருக்கோவில், அருள்மிகு கேசவர்தீஸ்வரர் திருக்கோவில், அருள்மிகு நீலகண்டர் மடம், அருள்மிகு பஞ்சநதீஸ்வரர் பாபா மடம் உள்ளிட்ட ஆறு திருக்கோவில்களிலிருந்து சிவபெருமான் கரந்தை வடவாற்றில் ஒரு சேர எழுந்தருளினர். அங்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் தனித்தனி சப்பரத்தில் எழுந்தருளி கொடிமரத்து மூலை மாரியம்மன் கோவில் வந்தடைந்தனர். தருமை ஆதீனம் கட்டளை தம்பிரான் சுவாமிகள் ரிஷப வாகன காட்சி பெருவீதி உலாவை துவக்கி வைத்தார். சிறுமிகளின் கோலாட்டம், தீப்பந்தம், சிலம்பம் என வான வேடிக்கை, கைலாய வாத்தியங்கள் இசையுடன் தஞ்சை ராஜ வீதிகளில் வலம் வந்த ரிஷப வாகன காட்சியை ஏராளமான பக்தர்கள் சாலையின் இருபுறமும் திரண்டு நின்று வழிபட்டனர்.
தஞ்சை அடுத்த புன்னைநல்லூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள அம்மன் புற்று மண்ணால் ஆனது. அதனால் அபிஷேகம் எதுவும் செய்யப்படுவதில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை தைலக்காப்பு மட்டுமே சாற்றப்படுகின்றது. மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முத்துப்பல்லக்கு பெருவிழா, பால்குட உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். இதையடுத்து சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்களால் நூற்றி ஓராவது ஆண்டாக அருள்மிகு மாரியம்மனுக்கு பால்குட உற்சவம் வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. மாரியம்மன் கோவில் சிவன் கோவிலிருந்து நாதஸ்வர மேளதாளங்கள் முழங்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் நான்கு ராஜ வீதிகள் வழியாக நடந்து சென்று பின்னர் மாரியம்மன் கோவிலை சென்றடைந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து மாரியம்மன் கோவிலில் அம்மனுக்கு பாலாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
Mayiladuthurai மாவட்டம் குத்தாலத்தில் மிகவும் பழமை வாய்ந்த மகமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி பத்து நாட்கள் நடைபெறும். தினம்தோறும் இரவு அம்மன் வீதியுலா காட்சி நடைபெற்று வருகின்றது. ஐந்தாம் நாளான இன்று தெருவடைச்சான் எனப்படும் குருத்தோலை சப்பரத்தில் சிறப்பு அலங்காரத்தில் ரிஷப வாகனத்தில் மகா மாரியம்மன் எழுந்தருளி பின்னர் பக்தர்கள் சகோபுரத்தை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து சகபுரம் நான்கு மாட வீதிகளையும் வலம் வந்து நிலையை அடைந்தது. பக்தர்கள் வீடுகள் தோறும் தீப ஆராதனை எடுத்து அம்மனை வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் குடைப்பிடித்தவாறு கலந்து கொண்டு மாரியம்மனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இந்த ஆலயத்தில் வருகின்ற பதினைந்தாம் தேதி தீமிதி திருவிழா நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே ராஜகோபாலபுரத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் அமைந்துள்ளது. இங்கு அடிகளாரின் எண்பத்தைந்தாவது அவதார திருநாளினை முன்னிட்டு பத்தொன்பதாம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சிகளை ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. இதனை அடுத்து விரதமிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் குத்தாலம் கடைவீதியில் அமைந்துள்ள மன்மதீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து கஞ்சி கலயத்தை ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர். வழிநெடுவிலும் பக்தர்கள் ஓம் சக்தி என கோஷமிட்டபடியும் பெண்கள் சுவாமி அருள் வந்து ஆடியும் பேரணியாக சென்றனர். தொடர்ந்து வழிபாட்டு மன்றத்தை அடைந்து அங்கு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். ஆதிபராசக்தி மன்றம் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் மேற்கொண்டார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த வில்லியநல்லூர் ஓடக்கரை மகா மாரியம்மன் ஆலய பன்னிரெண்டாம் ஆண்டு பால்குடம் மற்றும் காவடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விரதமிருந்த திரளான பக்தர்கள் காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து வான வேடிக்கை மேலத்தாள வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம் பக்தர்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தவாறு ஆண் பக்தர்கள் பதினாறு அடி நீள அலகை வாயில் குத்தியபடி முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலாபிஷேகமும் தொடர்ந்து மகா தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓடக்கரை மகா மாரியம்மனை வழிபட்டு சென்றனர். நாளை மாலை தீமிதி திருவிழா நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜோதி கன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தினை முன்னிட்டு கூழ்வார்த்தல் மற்றும் கரகம் வீதி உலா நிகழ்ச்சியும் வெகு விமர்சையாக மற்றும் அம்மனுக்கு கும்பம் படையெடுத்து அம்மன் பாடல்கள் பாடி வர்ணித்து அதன் பின்பு கும்ப நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ஜோதி கன்னியம்மன் ஆலயம் சார்பாக பிரியாணி வழங்கப்பட்டது.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே அமைந்துள்ளது திருவாடி கிராமம். இங்கு ஸ்ரீ நெம்மேனி உடைய ஐயனார், ஸ்ரீ சிவகாளி அம்மன், கருங்காலி அம்மன், மகமாயி அம்மன் மேலும் பரிவார தெய்வங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு ஆயிரத்தெட்டு திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற திருவிளக்கு பூஜையினை பரந்தாமன், ஜெகநாதன், சரவணன், வேல்முருகன், ராமு, காளீஸ்வரன் ஆகியோர் முன்னிலை மற்றும் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக உள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்திருந்த பெண்கள் திருவிளக்கை ஏற்றி வைத்து குங்குமம், மஞ்சள், புஷ்பம் ஆகியவற்றால் அர்ச்சனை செய்து அருட்பெருஞ்சோதி அகவலை பாடியவாறு குடும்ப நன்மை மற்றும் உலக நன்மை வேண்டி ஜோதி வழிபாடு செய்தனர். பின்னர் அம்மன் அழைப்பு பாடலும் பாடப்பெற்றது. பின்னர் பெண்கள் அனைவரும் அருள் வந்து ஆடி சிவகாளி அம்மன் அதிசயத்தை அரங்கேற்றினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பதினோரு வகையான திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று பஞ்சமுக ஆரத்தி, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் மலர் மாலைகளுடன் விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்து சிவகாளி அம்மனை பலரும் கண்டு மனமுருகி வழிபாடு செய்தனர். பின்னர் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
ஐயப்பன் தாங்கலில் பிரசித்தி பெற்ற துர்கையம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா. காப்பு கட்டி விரதமிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து உற்சாக வழிபாடு. போரூர் அடுத்த ஐயப்பன் தாங்கலில் அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயம் செயல்பட்டு வருகின்றது. இக்கோவிலில் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி திருவிழா மற்றும் இருபத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதற்காக அப்பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர் ஒரு மாத காலமாக காப்பு கட்டி வைத்து விரதமிருந்து வழிபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று தீமிதி திருவிழாவில் காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் உற்சாகத்துடன் பக்தி பரவசம் ஏற்பட்டு தீமிதித்து வழிபட்டனர். பக்தர்கள் தீமிதித்து வழிபட்டது அம்மன் பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது.
கும்பகோணத்தில் பௌர்ணமி நாளும் அவிட்ட நட்சத்திரமும் ஆவணி மாதத்தில் இணைந்து வருவதே ஆவணி அவிட்டமாகும். இந்நாள் ஆவணி மாதத்திலே மிகவும் முக்கியமான நாளாகும். இந்நன்னாளில்தான் வேதங்கள் தோன்றியதாக கூறப்படுகிறது. சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று அமரும் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்தில் அவிட்ட நட்சத்திரம் பௌர்ணமி அன்று வரும். இந்நாளை ஹயக்ரீவ ஜெயந்தி என்றும் கொண்டாடுகிறார்கள். ஆவணி அவிட்டம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் முக்கிய வழிபாட்டு நாளாகும். இந்நிலையில் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு விரதமிருந்து விஸ்வகர்மாவைச் சேர்ந்து இருநூறுக்கு மேற்பட்டோர் பூணல் மாட்டிக்கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் முட்டியூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஓம் அம்மச்சாரம்மன் மற்றும் ஸ்ரீ பால் முனீஸ்வரனுக்கு பதிமூன்றாம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு காலை குளக்கரையில் கரகம் சோடித்து பால்குடம் எடுத்து வருதல் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் பனிரெண்டு மணி அளவில் கரகம் கிராம வீதி வழியாக வலம் வந்து ஸ்ரீ அம்மச்சாரம்மனுக்கு சாகை வார்த்தல் என்னும் கூழ்வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. மேலும் மாலையில் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அம்மச்சாரம்மன் மற்றும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர் பக்தர்களுக்கு ரம்யமாக காட்சியளித்தனர். தொடர்ந்து புஷ்ப விமானத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழியில் உள்ள ராகவேந்திரா பிருந்தாவனத்தில் ஸ்ரீ ராகவேந்திரனின் முன்னூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஆராதனை விழா, கருங்குழி பிருந்தாவனத்தின் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு விழா மற்றும் தவயோகி ரகோத்தமா சுவாமிகளின் பனிரெண்டாவது ஆண்டு யோக பிரவேச விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவை ஒட்டி காலை ஆறு மணிக்கு பிருந்தாவன சித்தர் ரகோத்தமா இருந்து தனி அறை திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் புரிந்தார். விழாவில் கோ பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி நரசிம்மர் ஹோமம், ஆஞ்சநேயர் ஹோமம், ராகவேந்திர சுவாமிகளின் மூலமந்திர ஹோமம் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவுகளும் ஆன்மீக பக்தி இன்னிசை கச்சேரியும் நடைபெற்றது. பகல் பனிரெண்டு மணிக்கு கருங்குழி பிருந்தாவன சித்தர் யோகி ரகோத்தமா ராகவேந்திர சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காண்பித்தார். இந்த விழாவில் முன்னாள் தொழில்துறை அமைச்சர் எம் சி சம்பத், முன்னாள் ஏடிஎஸ்பி ராஜேந்திரன், மதுராந்தகம் டிஎஸ்பி மேகலா, வனத்துறை அலுவலர் ராஜசேகர், அதிமுக மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம், பவுஞ்சூர் வெக்காளியம்மன் ஆலய ஸ்தாபகர் சுந்தரவரதன், அரியந்தாங்கல் விஷ்ணு துர்க்கையம்மன் ஆலயம் மணிபாலன் சுவாமிகள், அங்காள பரமேஸ்வரி ஆலயம் ஸ்தாபகர் நவீன சுவாமிகள், வையாவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா ஏழுமலை, தொழிலதிபர் ராஜேந்திரன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்றனர். விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகி ரகோத்தமா அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் ஏழுமலை தாசன், நிர்வாக அறங்காவலர் துளசிங்கம் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பிரசித்தி பெற்று பூர்வ புண்ணிய ஜென்மஸ்தலமான ஸ்ரீ ராகவேந்திரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு ஆராதனை விழா ஆகஸ்ட் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய மூன்று தினங்களாக நடைபெற்று வருகிறது.
முக்கிய நிகழ்வான ஆராதனை வழிபாடு ஆகஸ்ட் பதினொன்று இன்று நடைபெற்றது. இதில் அதிகாலை முதலே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு பால், பழம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள், பல வண்ண மலர்களால் அலங்காரம், அர்ச்சனைகளும் நடைபெற்று வந்த நிலையில் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு கல்கண்டு, குங்குமம் விழாவின் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு ஊர்களிலிருந்து வருகை தந்த பக்தர்கள் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆராதனை விழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே அண்டக்குடி ஸ்ரீ ஜெயபத்ர காளியம்மன் ஆலய பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு அண்டக்குடி காவிரி ஆற்றங்கரையிலிருந்து திரளான பக்தர்கள் பால்குடம், அலகு காவடி, தொட்டில் காவடி எடுத்து மேளதாளங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஜெயபத்ர காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் அண்டக்குடி நாட்டாமைகள், கிராமவாசிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெலாக்குப்பம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி கோவிலில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆண்டு ஸ்ரீ ராகவேந்திர ஜீவமுக்தி அடைந்த நாளை முன்னிட்டு சுவாமிகளுக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் மற்றும் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றங்கரையில் நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடம் அமைந்துள்ளது. மூலஸ்தானத்தில் அலங்கார கிருஷ்ணர், ஆஞ்சநேயர், ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் என மிருத்திகா பிருந்தாவனம் அமைந்துள்ளது. பழமையும் பெருமையும் வாய்ந்த இந்த மடமானது மந்திராலய மடாலய பீடாதிபதிகளான ஸ்ரீ ஸ்ரீ ஆயிரத்தெட்டு ஸ்ரீ யுதீந்திர தீர்த்தரின் அருளாசியுடன் தற்போதைய மடத்தின் பீடாதிபதிகளான ஸ்ரீ புசுபுதேந்திர தீர்த்த சுவாமிகளின் ஆஞ்ஞைப்படி கடந்த மூன்று தினங்கள் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஆராதனை சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதன்படி நேற்று பூர்வாராதனை ஆரம்பிக்கப்பட்டது. இன்று மத்தியாராதனை நடைபெற்றது. மத்தியாராதனையில் இன்று காலையில் ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் பிருந்தாவனத்துக்கும் பால், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் மற்றும் கும்ப நீரால் திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து பிருந்தாவனத்தை வெள்ளி கவசம் மற்றும் வாசனை பூக்களால் சிறப்பாக அலங்காரம் செய்தனர். உற்சவருக்கு ஸ்வர்ண புஷ்பத்தாலும் மூல பிருந்தாவனத்திற்கு பூக்களாலும் அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் மகா மங்களாரத்தி நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அன்னை ஸ்ரீ சாரதா சேவா அறக்கட்டளை பனிரெண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு முதலில் வேத பாராயணத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு பஜனை, சொற்பொழிவு ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையில் பெண்கள் தங்கள் கொண்டு வந்திருந்த குத்து விளக்கை மகாலட்சுமியாக அலங்கரித்து குங்கும அர்ச்சனை, மலர் அர்ச்சனை ஆகியவை பெண்களால் செய்யப்பட்டன. தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் துறவியர்கள், பெருமக்களும் மற்றும் ஸ்ரீ சாரதா ஆசிரமத்தின் துறவி சகோதரிகளும் கலந்து கொண்டு அருளாசி வழங்கி சிறப்பித்தனர். இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர்.